வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு பண்ணிசை நேரத்துக்குரிய பாடலை குடும்பத்திலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி யானை இயற்றி மீட்டமைத்து உங்களிடம் பாவ விடுகின்றேன். வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறி கொண்டு வாரெல்லாம் அன்பும் அரணும் கிடைக்க வாழ்த்திக் கொண்டு எனது பாடல் அன்னையை பற்றியது. அன்னை என்று நினைக்க அருள் தருவாய், அன்னை என்று நினைக்க அருள் தருவாய், அம்பிகையே தான் வருவாய். அன்னை என்று நினைக்க அருள் தருவாய், அம்பிகையே நீ தான் வருவாய், அம்பிகையே நீ தான் வருவாய். இம்மையிலே உன்னை யானும் தோத்தரித்தே, இம்மையிலே உன்னை யானும் தோத்தரித்தேன், இக பர சுகம் தரும் சுகபாணி நீயே, இக பர சுகம் தரும் சுகபாணி நீயே. என்னை என்று அன்னை என்று நினைக்க வருள் தருவாய், என்னை என்று நினைக்க வருள் தருவாய். கண்ணுக்குள்ளே ஒளி போன்று, கண்ணுக்குள்ளே ஒளி போன்று கருத்துடனே நிற்பாய். கண்ணுக்குள்ளே ஒளி போன்றே, கண்ணுக்குள்ளே ஒளி போன்றே கருத்துடனே நிற்பாய்.
உன்னுக்குள்ளே நானாக உமையவளே நிற்பேன். உன்னுக்குள்ளே நானாக உமையவளே நிற்பேன். பண்ணுக்குள்ளே இசையாய் பாடலொன்று தருவாய். பண்ணுக்குள்ளே இசையாய் பாடலொன்று தருவாய். எண்ணும் எண்ணம் நிலையாக என் தாயே, எண்ணும் எண்ணம் நிலையாக என் தாயே, எண்ணும் எண்ணம் நிலையாக என் தாயே, நீயே வருவாய் தருவாய் என்றும், நீயே வருவாய் தருவாய் என்றும் படியளக்கும் ஈஸ்வரியே, படியளக்கும் ஈஸ்வரியே, எந்தன் பக்கத்திலே இங்கே வருவாயம்மா. பக்கத்திலே இங்கே வருவாயம்மா. உந்தன் மடி மீதே நானும் தூங்கவே, உந்தன் மடி மீதே நானும் தூங்கவே, மகமாயி அம்மா தாயே நீ வருவாய். மகமாயி அம்மா தாயே நீ வருவாய். என்னை என்று நினைக்க அருள் தருவாய். அன்னை என்று நினைக்க அருள் தருவாய். அம்பிகையே நீ தான் வருவாய். அம்பிகையே நீ தான் வருவாய். நன்றி, வணக்கம்.